அப்ப ஏழு மணி ஏழரை மணிக்கு ஒளிய ஒளிய நிகழ்ச்சி, பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒளிய ஒளிய நிகழ்ச்சி வரும். அது டிவியில வரும். அப்ப எல்லாரும் டிவி வந்த புதுசு எல்லாம் அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல அந்த சாங்கை பாக்குறதுக்காக பார்த்துட்டு இருந்தேன். நான் என் ரூம்ல இருந்தேன், இளையராஜா பக்கத்து ரூம் எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தார். நான் சாங்கை பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு சாங் ரொம்ப பிரமாதமா இருக்குது. அந்த சாங்கை பார்த்து நான் ரசிச்சுட்டு இருக்கிறேன். திடீர்னு ஒரு வாய்ஸ் கேக்குது. நான் சோபா செட்ல உட்கார்ந்து அப்படி பார்த்துட்டு இருக்கிறேன், பார்த்துட்டே இருக்கிறேன், அந்த சாங்கை ரசிச்சுட்டே இருக்கிறேன். திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது, என்ன அழகையா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கேக்குது. என்னடா அப்படின்னு திரும்பி பார்த்தா இளையராஜா. இளையராஜா ஒரு சாமியார்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். அவரு வந்து என்ன அழகையா அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்த எந்த சாங்க பார்த்துட்டு இருக்கேன்னா அந்த சாங்கில் இருக்கிற ஹீரோவை பார்த்து சொல்றாரு. அது வேற யாரும் இல்லை, நம்ம புரட்சி தலைவர் தான். மதுரை வீரன்ல நான் நாடகம் எல்லாம் கண்டேன் உந்த நாடும் வில்லையிலே அப்படின்னு ஒரு சாமியார்னு நினைக்கிற ஒரு இளையராஜா கூட நம்மளையே நேசிக்கக்கூடிய ஒரு திறன் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட மட்டும்தான் இருந்தது. ஆம்பளைன்னா அவர்தான் ஆம்பளை. அவர் நின்ன ஆம்பளை, திருமண ஆம்பளை, சிலம்பெடுத்த ஆம்பளை, பாடின ஆம்பளை. ஆண்மை அவரோடு பிறந்து வளர்ந்து அப்படியே அவரோட தீர்ந்து போச்சுங்கிற மாதிரி ஆகி போச்சு. அதுக்கு அடுத்த நாள் டி எம் சௌந்தரராஜன் வந்தார். அவரு அங்கதான் தங்கி இருந்தார். அவரு வந்து என்னன்னா டி எம் சௌந்தரராஜங்கிறதெல்லாம் ஒரு பெரிய நமக்கு ஒரு சகாப்தம். அவர் பாட்டை எவ்வளவு சிவாஜி சாருக்கு, எம்ஜிஆர் சாருக்கு எல்லாம் பாடி அப்படியெல்லாம் பார்த்து ரசிச்சு வந்தவங்க. இப்ப எஸ்பி எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்துட்டாரு. அதனால நம்ம டைரக்ட் பண்ணும் போதே நம்ம அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணல டி எம் சௌந்தரராஜனை. அவர் என் ரூமுக்கு வந்தார். அவர் இளையராஜா கிட்ட நேரடியா சொல்ல முடியல. அதனால எங்கிட்ட வந்து, தம்பி நீங்க இயக்கிற படத்துல ஏதாவது ஒரு பாடல் எனக்கு தர முடியுமான்னு கேட்டாரு. ஐயா அப்படியெல்லாம் கேட்காதீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்களை எல்லாம் பார்த்து ரசிச்சு உங்க பாட்டெல்லாம் இன்னும் அவருடைய பாட்டை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. அப்ப டி எம் சௌந்தரராஜன் ஒரு வார்த்தை சொன்னாரு, தம்பி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா. என்ன சொல்லுங்க அப்படின்னா, நான் பாடி பாடியே எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர் ஆக்குன தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. நான் பாடி பாடியே எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர் ஆக்குன தெரியுமா உங்களுக்குன்னாரு. நான் உடனே கேட்டேன், ஏங்க சிவாஜி கூட தானே நீங்க பாடினீங்க, அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகலையேன்னு. எம் டி கணேசனுக்கு பாடினீங்க, ஜெய்சங்கருக்கு பாடினீங்க, நீங்களே அஞ்சு படம் ஹீரோவா நடிச்சு நீங்களே பாடினீங்க, ஆனாலும் நீங்க ஆகலையே. இன்னும் எத்தனை வருஷம் காற்று நிலை இருந்தாலும் டி எம் சௌந்தரராஜ வாய்ஸ் பாடுமோ. அத்தனை ஒரு திறமை இருக்கிற ஒரு ஆள் கூட ஒரு அறியாமை. இதனாலதான் நான் பாடினதுனாலதான் சீஃப் மினிஸ்டர் ஆனாருன்னா அப்படி அல்ல, எம்ஜிஆருடைய செயல் அதுதான்.